திருநெல்வேலியிலிருந்து நாகர்கோயில் போகக்கூடிய சாலையில முப்பந்தல் அப்படிங்கிற ஒரு அற்புதமான இயற்கை எழில் சூழ்ந்த ஒரு அழகான கிராமம் அமைய பெற்றிருக்கும். இந்த அழகிய கிராமத்துல நாம் செல்லக்கூடிய சாலையின் மேலேயே, அந்த சாலை ஓரத்திலேயே அமைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஆலயம் தான் இசக்கியம்மன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த அம்பிகையினுடைய ஆலயம். இந்த ஊருக்கு பேரு முப்பந்தல் அப்படின்னு பேரு. அந்த பேருக்கு கூட ஒரு அழகான காரணம் உண்டு. அதாவது சேர சோழ பாண்டியர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய மும்முடி வேந்தர்களும் தங்களுடைய ராஜ்யத்தை பரப்பி கொண்டு சிறப்பாக ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். அப்பப்போ ஒருத்தருக்கு ஒருத்தர் சண்டை வரும். இந்த சண்டையெல்லாம் இல்லாது சமாதானமா இருக்கணும் அப்படின்னு நிறைய புலவர்கள், நிறைய பெரியோர்கள் அவர்களுக்கு எடுத்துரைப்பார்கள். அதை எல்லாத்தையும் அவங்க கேட்டுக்கிட்டு பல நேரங்கள்ல ஒற்றுமையாக அவர்கள் இருந்ததற்கான பல அடையாளங்களை நம்ம பாக்குறோம். தமிழ் மூதாட்டி அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய அவ்வை பாட்டி பல மன்னர்களோடு தன்னுடைய நல்லிணக்கமான தொடர்பை வைத்திருந்தார். மன்னர்கள் அவ்வப்போது வழி தவறி செல்லுகிற போது அல்லது அடுத்து என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாத போது அவர்களை வழிநடத்தி அவர்களுக்கு நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான திறம் படைத்தவர் அவர்தான். நீங்க மூணு பேரும் எப்போதும் சண்டை போடக்கூடாது, நீங்கள் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னு அவர்களுக்காக ஒரு பந்தல் அமைத்து அந்த மூன்று முடிவேந்தர்களையும் அமர வைத்து உணவு கொடுத்து நிழல் தந்து இளைப்பாறச் செய்த இந்த இடத்திற்கு, இந்த ஊருக்கு இன்னைக்கும் முப்பந்தல் அப்படின்னு பேரு. இந்த அழகான வரலாற்று சிறப்பு படைத்த இந்த ஊர்ல தான் இசக்கி அம்மன் அப்படிங்கிற இந்த அம்பிகையினுடைய ஆலயம் அமைந்திருக்கிறது. இங்க இந்த அம்மா வர்றதுக்கு கூட ஒரு வரலாறு இருக்கு. முப்பந்தல் பக்கத்துல பழவூர் அப்படிங்கிற ஒரு கிராமம். அந்த கிராமத்துல இசக்கி அப்படிங்கிற பெயர் படைத்த ஒரு பெண்மணி, ரொம்ப அழகான பெண். அந்த அழகான பெண் செல்வ நலன்களும் படைத்தவளாக வளர்ந்து கொண்டிருந்தார். அவள் மீது விருப்பம் கொண்ட ஒருவன், ஆனா அவன் நல்லவன் கிடையாது, இருந்தாலும் இந்த பெண்ணிடத்தில் இருக்கக்கூடிய செல்வத்தை தான் அபகரித்து கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தோடு அந்த பெண்ணோடு பழகுகிறான். பழகுகிற அந்த பெண்ணை நம்ப வைக்கிறான். நம்ப வச்சு நீ என்னோட வா, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், நான் உன்னை காப்பாத்துறேன் அப்படின்னு ஆசை வார்த்தை காட்டி அந்த பெண் செல்வங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு இவனை நம்பி கொண்டு வருகின்றான். அப்படி நம்பி வந்த அவளை நடு காட்டுல வச்சு செல்வங்களை எல்லாம் அபகரித்து கொண்டு ஒரு பெரிய கல்லை தூக்கி அவ தலையில போட்டு அவளை கொன்னுட்டு இவன் போயிடுறான். இப்படி இவளை கொன்ற பிறகு, இசக்கியை கொன்ற பிறகு இவன் காட்டு வழியா போய் கொண்டிருந்த போது ஒரு பாம்பு ஒன்று தீண்டி அவனும் மாண்டு போயிடுறான். ரெண்டு பேருமே இறந்துடுறாங்க. ரெண்டு பேருமே மேலுலகத்துக்கு போறாங்க. இவன் மீது தீராத காதல் கொண்டிருந்த இசக்கிக்கு தன்னை இப்படி இவன் பழிவாங்கி விட்டானே, அதை விட அவளுக்கு மிகப்பெரிய வருத்தம் என்ன, என்னை நம்ப வைத்து இவன் ஏமாற்றி விட்டான், நம்பிக்கை துரோகம் செய்து விட்டான் அப்படின்னு அவன் மீது இருந்த கோபம் அவளுக்கு இறந்த பிறகு கூட தீரல. ரெண்டு பேரும் நேரா மேல போறாங்க. தெய்வ அம்சம் நிறைந்த பெண்ணாக வளர்ந்து கொண்டிருந்த அந்த இசக்கிக்கு சிவபெருமான் காட்சி தருகின்றார். அப்போ இசக்கி சிவபெருமான் கிட்ட கேக்குறா, எனக்கு ஒரு வரம் கொடுக்கணும் சுவாமி அப்படின்னு கேக்குறார். என்னம்மா உனக்கு வரம் வேணும் கேள் அப்படின்னு சிவபெருமான் கேட்க, நான் என்னை ஏமாற்றிய என்னுடைய பழைய காதலன் என்னை கொன்னா இல்லையா, அவனை நீங்க மறுபடி உயிர்ப்பிச்சு தரணும், என்னையும் நீங்கள் மீண்டும் பூலோகத்துல பிறக்க வைக்கணும், நான் என் கையாலத்தான் அவனை கொல்லுவேன், அவனை நானே கொன்றால்தான் எனக்கு மனதில் இருக்கக்கூடிய என்னுடைய ஆத்திரம் அடங்கும் அப்படின்னு கேட்கிறா. ஏற்கனவே அவன் இறந்துட்டான், ஆனா கூட நம்பிக்கை துரோகம் செய்தவனை தான் தான் கொல்ல வேண்டும் என்கின்ற அந்த கோபத்தின் உச்சத்தில் இருந்த இசக்கிக்கு அவள் கேட்ட வரத்தை சிவபெருமான் கொடுக்கிறார். அவளும் பூலோகத்துல வந்து பிறக்கின்றாள், அவனும் பூலோகத்துல வந்து பிறக்கின்றான். அதற்கு பிறகு இவனை எப்படி கொல்லுவது அப்படின்னு திட்டம் தீட்டி இந்த இசக்கி என்ன செய்யறா, கள்ளிச்செடி இருக்கு இல்லையா, அந்த கள்ளிச்செடி எல்லாத்தையும் அப்படியே சேர்த்து ஒரு குழந்தை வடிவமாக அவள் மாற்றுகின்றாள். அது ஒரு குழந்தையாக மாற அந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு நேர தன்னை ஏமாற்றிய காதலன் இருக்கான் இல்லையா, அவனுடைய வீட்டுக்கு போய், நீ என்னை கல்யாணம் பண்ணின, உன்னால் எனக்கு கிடைத்த குழந்தை இது, இப்ப என்னையும் இந்த குழந்தையும் நீ ஏமாற்றுகின்றாய், எங்கள் இரண்டு பேருக்கும் நீ நியாயம் கற்பிக்க வேண்டும் அப்படின்னு அவன்கிட்ட சண்டை போடுறா. அவனா அதெல்லாம் முடியவே முடியாது, இது என் குழந்தையே கிடையாது, கூப்பிடு பஞ்சாயத்தை அப்படின்னு சொல்லி ஊர் பெரியவர்கள்லாம் சேர்ந்து பஞ்சாயத்துக்கு ஏற்பாடு செய்யறாங்க. இவள் எவ்வளவோ சொல்லுகிறாள், இவன் என்னை ஏமாற்றியவன், இவன் எனக்கு துரோகம் செய்தவன் அப்படின்னு. ஆனா எல்லாத்துக்கும் ஒரு சாட்சிங்கிறது வேணும் இல்லையா? இவன் மறுக்கிறான், அவள் ஆமோதிக்கிறாள். இப்படி ரெண்டு பேரும் சண்டை போடும்போது இந்த இடுப்புல ஒரு குழந்தை இருந்தது இல்லையா, அந்த குழந்தைய அவ இறக்கி விட்டால, அந்த குழந்தை குடுகுடுன்னு நேரா போய் அப்பா அப்படின்னு அவனை சொல்லி அவன் கிட்ட நின்னுச்சு. இத பார்த்த ஊர் பெரியவர்கள், பெரியவங்க வேணா பொய் சொல்லலாம்ப்பா, ஆனா பச்சளம் குழந்தை பொய் சொல்லாது. இந்த குழந்தைய இவனை அப்பான்னு கூப்பிட்ட பிறகு இவன் இந்த குழந்தைக்கு அப்பா இல்ல அப்படின்னு மறுக்க முடியாது, ஆகவே இவன் தான் இந்த குழந்தைக்கு அப்பா அப்படின்னு சொல்லி அந்த ஊர் பெரியவர்கள் எல்லாம், ஏப்பா அவ சொல்றது நியாயம் தானே, குழந்தை உன்னை அப்பான்னு கூப்பிடுது தானே, நீ யார ஏமாத்த பாக்குற, இதெல்லாம் சரி வராது, ஏதோ மனஸ்தாபமா இருந்தா கூட ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசி சமாதானம் ஆயிக்காங்க அப்படின்னு சொல்லி ரெண்டு பேர்த்தையும் ஒரு வீட்டுல போட்டு அடைங்கப்பா, அவ எப்படியோ பேசி ஈசி ரெண்டு பேரும் சமாதானமாகி வரட்டும் அப்படின்னு சொல்லி அவர்களை ஒரு அறைக்குள்ளே தள்ளி கதவை தாளிட்டு விட்டார்கள். சரியான சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தாள் இசக்கி. நள்ளிரவு நேரம் வந்த உடனே அவள் தன்னுடைய உருவத்தை மாற்றி விஸ்வரூபம் எடுத்தாள். தன்னை ஏமாற்றியவனை நம்பிக்கை வைத்து தான் இவன் தன்னை காப்பாற்றுவான்னு எல்லாத்தையும் எடுத்துட்டு புறப்பட்டு வந்தாள்ல, அவளை நடு காட்டுல வச்சு கொன்னா இல்லையா, தன்னுடைய நம்பிக்கையை மோசம் செய்த அவனை, தன்னை ஏமாற்றியவனை தன் கையாலேயே கொன்றாள். கொன்று அந்த ஆத்திரம் அடங்காத அவள் அப்படியே அந்த இடம் முழுக்க சுற்றி கொண்டே நடந்து வருகிறாள். பழவூரை தாண்டி இந்த முப்பந்தல் வழியாக வருகின்ற போது அவ்வை பிராட்டியாருடைய கண்ணிலே அவள் படுகின்றாள். அவ்வை பிராட்டி இந்த இசக்கியை கூப்பிட்டு சாந்தப்படுத்துகிறாள். நீதான் பழி வாங்கிட்டு இல்ல, இதுக்கப்புறமும் இன்னும் ஏன் நீ கோபமா இருக்கிற, நீ தெய்வ அம்சம் நிறைந்தவள், நீ யார் அப்படின்னு உனக்கு தெரியாது, இந்த உலகை காப்பாற்ற வந்தவள் நீ, எங்களுக்கெல்லாம் காவல் தெய்வமாக இருந்த அருள வந்தவள் நீ, அதனால நீ எங்கேயும் போக கூடாது, இனிமேல் நீ இருக்க வேண்டிய இடம் இதுதான், வா அப்படின்னு சொல்லி அவளை அழைத்து கொண்டு போய் ஒரு இடத்தில் அமர வைத்து அவளை சாந்தப்படுத்தி இன்றைக்கு நாம் வணங்கும் தெய்வமாகிய இசக்கி அம்மன் என்கின்ற பெயரில் அந்த தெய்வத்தை நிலைநிறுத்திய பெருமை ஔவை பாட்டிக்கே வந்து சேரும். இதனால்தான் இந்த ஆலயத்துல இன்னைக்கும் ஔவையாருக்கு அப்படின்னு தனி சன்னதி அமைய பெற்றிருக்கிறது. இசக்கி அப்படின்ற பெயருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இயக்குபவள் அப்படின்னு ஒரு அர்த்தம், இசைவித்து நம்மை வளர்ப்பவள் அப்படின்னு இன்னொரு அர்த்தம் உண்டு. இயக்குபவள் அப்படின்னா என்ன அர்த்தம்? பார்வதி தேவியினுடைய பிம்பமாக இருந்து அருள் சக்திகளை மக்களுக்கு தந்து இயக்கி அருள் புரிபவள். அதனால் இவளுக்கு இசக்கி அம்மன் அப்படிங்கிற ஒரு பெயர். இவள் இசைந்து வந்து அருள் புரியக்கூடியவள். யாரெல்லாம் தன்னை நம்பி வருகிறார்களோ அவர்களுக்கு இசைந்து அருள் புரியக்கூடிய தெய்வம். அதனால்தான் இந்த அம்பிகை பாத்தீங்கன்னா அநேகமான இடங்கள்ல கையில குழந்தையோடு தான் இந்த இசக்கி அம்மனை நம்மளால பார்க்க முடியும். இத்தனை அழகான ரூபம் கொண்டு சாந்தமா தெய்வீக தன்மையோடு அந்த இடத்துல அமர்ந்த அந்த இசக்கி அம்மனை பார்த்து அன்னை பார்வதி தேவி ஆசி கூறினாள். இனி நீ இப்பகுதி மக்களுக்கு காவலாக இருந்து உன்னை வழிபடுகின்றவர்கள் அனைவருக்குமே அவர்கள் வேண்டிய வரத்தை அருளக்கூடிய எளிமையான தெய்வமாக அவர்களில் ஒருவராக இருந்து நீ அனுகிரகம் செய்ய கடவது அப்படிங்கிற ஆசீர்வாதத்தை அன்னை பார்வதி தேவி வழங்க, அதன் பிறகு பார்வதியினுடைய அம்சமாகவே இந்த இசக்கியம்மன் அப்படிங்கிற இந்த அற்புதமான தெய்வத்தை நம்மளால பார்க்க முடியுது. ரொம்ப அழகான கோவில், அற்புதமான அமைப்பு. இந்த அம்பிகையை நாம வழிபாடு பண்ணினோம் அப்படின்னு சொன்னா சீக்கிரமா குழந்தை பேரு அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இவள் குழந்தையோடு காட்சி தரக்கூடிய தேவி அப்படிங்கிறதுனால குழந்தை பேர் இல்லாதவர்கள், குழந்தை பேருக்காக நீண்ட நாளாக போராடி கொண்டு இருக்கிறோம் அப்படிங்கிறவங்க எல்லாம் இந்த அம்பாளை வழிபாடு பண்ணினோம் அப்படின்னா அம்பிகையினுடைய அருளால நல்ல குழந்தை நமக்கு கண்டிப்பாக பிறக்கும். அதே போல திருமண தடை, வாழ்க்கையில யாராவது நமக்கு செய்து வைத்த செய்வினை, கோளாறு, இது மாதிரி நிறைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய எளிய தெய்வமாக இந்த அம்பாள் விளங்குகிறாள். பொதுவா இவள் ஒரு காவல் தெய்வம். இந்த ஆரல்வாய் மொழி அப்படிங்கிற இந்த பகுதியில இங்கே எழுந்தருளி இருக்கக்கூடிய முப்பந்தல் என்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய இசக்கி அம்மனை பார்க்காம நாம இந்த சாலையை தாண்டி கடக்கவே முடியாது. நான் ரொம்ப இளம் வயதிலிருந்த நாகர்கோயிலுக்கு பேருந்துல பயணம் பண்ணும் போது நாகர்கோயில் வந்துருச்சு அப்படிங்கறதுக்கு அடையாளமே நான் சின்ன வயசுல வச்சிருக்கிறது ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, இந்த காற்றாலை. அப்பெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா வியந்து எவ்வளோ பெரிய ஃபேனு அப்படின்னு அதை நாம சுத்தி அது சுத்துறது அப்படியே ஆச்சரியமா பார்த்திருப்போம். அது ஒண்ணு. அப்படியே வருகிற போது இந்த இசக்கியம்மன் கோயில் வந்ததும் எல்லா வாகனங்களையும் நிறுத்திடுவாங்க.
கோயிலுக்கு உள்ள போறோமோ இல்லையோ, அந்த வாசல்ல நின்னு பார்த்து அந்த அம்பாளை வழிபாடு பண்ணிட்டு அங்கேயே வாசல்லையே நமக்கு பிரசாதம் கொடுப்பாங்க. அந்த சந்தனம் குங்குமம் இதெல்லாம் அழகான ஒரு இலையில வச்சு நமக்கு கொடுப்பாங்க. அதை வாங்கி நாம நெத்திக்கு இட்டுக்கிட்டு தான் அதுக்கப்புறம் அங்க இருந்து போவோம். எல்லா பேருந்துகளும் அங்க நிற்கும். அந்த பேருந்தை ஓட்டக்கூடியவர்கள் அதை வாங்கி ரொம்ப தெய்வீகமா அந்த அம்பிகையை பிரார்த்தனை பண்ணிட்டு, உன்னுடைய எல்லைக்குள் நாங்கள் நுழைகிறோம், எங்களை நீ காப்பாத்தணும் அப்படின்னு அவள்கிட்ட வைக்கக்கூடிய அந்த பிரார்த்தனை அப்படிங்கிறது இளம் வயதிலிருந்து என்னுடைய மனதுல அப்படியே பதிந்து போன ஒரு விஷயம். இன்னைக்கும் என்ன மாதிரியே இந்த சம்பவம் பல பேருக்கும் மனசுல பதிஞ்சிருக்கும். ஆரல்வாய்மொழி அப்படின்னு சொன்னாலே முப்பந்தல் அப்படிங்கிற இந்த ஊரும், முப்பந்தல் அப்படின்னு சொன்னாலே இசக்கியம்மன் அப்படிங்கிற அந்த அம்பிகையினுடைய பேரும் நமக்கு மறக்காமல் நினைவில நிற்கக்கூடிய ஒரு அற்புதமான செயல். இந்த ஆலயத்தை அநேகமா எல்லாரும் பார்த்திருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். பார்க்காதவங்க யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பா இந்த வழியா போகும்போது இந்த அம்பிகைய ஒரு வினாடி அப்படி போய் இறங்கி பார்த்துட்டு வாங்க. அவ்வளவு அழகா அற்புதமாக எழுந்தருளி இருக்கக்கூடிய அம்பிகை. ஔவையாருக்கு அப்படின்னு ஒரு சன்னதி இருக்கக்கூடிய ஒரு அழகான கோயில். நீலன் அப்படின்னு சொல்லி இங்கே மகாவிஷ்ணுவே நீலனாக இருப்பதாக ஒரு சன்னதியும் இங்கே அமைய பெற்றிருக்கும். இத்தனை அழகான ஆலயத்தை பத்தி இன்னைக்கு உங்களோட பகிர்ந்து கொண்டதுல எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இது போன்ற பல அற்புதமான ஆலயங்களை தொடர்ந்து நம்முடைய கிராமத்து சாமி பதிவுகளில் தெரிந்து கொள்ள நம்முடைய ஆத்மஞான மையம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த பதிவு உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோடு எல்லாம் பகிர்ந்து கொள்ளுங்க. அடுத்த பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடை பெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி தேசமங்கையர்க்கரசி. நன்றி, வணக்கம்.